கடவுளே ஒரு மனிதனாய் வந்த மகனிட்ட திருக்கதை.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நமது தமிழ் உலக மையம் அலைபேசி அரங்கில் கவியரங்கம் 4 நடைபெறுகிறது.
அனைவருக்கும் நன்றி. இன்றைய தினம் நாம் வந்து ஒரு
தலைப்பு வாழ்வுதனை சூது கவ்வும். அதில் மூன்றாவது கவிஞராக பெருங்கவி பெரணமல்லூர் சேகரன் அவர்கள் கவிதை வாசிக்கிறார். கேட்டு மகிழுங்கள்.
தலைப்பு: தங்கள் வாழ்வுதனை சூதும் கவ்வும். வாழ்க்கை என்பது நல்ல வயல், வாழ்க்கையில் வேண்டாம் கடும் புயல். இயல்பாக வாழ்தலில் வருவதில்லை கேடு, குறுக்கு வழி வாழ்வில் வரும் கேடு. மனிதம் மறந்து நேயம் துறப்பு, மனிதர் வாழ்வில் இல்லை சிறப்பு. சாதியைச் சொல்லி மதத்தைச் சொல்லி சதியெனும் பிரிவினை தலைக்குக் கொல்லி. பிறரது பொருளை அபகரிக்கும் செயல் தனது வாழ்வில் கொணரும் புயல். ஏறி வந்த ஏணி ஈன்றோர் ஆவர், மாறிவரும் சமூகத்தில் ஆணிவேர் ஆவர். முதியோர் இல்லம் ஆகாது உடைமை, ஈன்றோரைக் காத்தல் தலையாய கடமை. கல்வியில் கேள்வியில் சிறந்து விளங்கல், கற்றதைப் பின்பற்றி வாழ்வில் ஒளிர்தல். பாலினப் பாகுபாடு நோயின் தொற்று, பாலின சமத்துவம் வாழ்வில் பற்று. உழைத்து உண்ணல் வாழ்வின் அழகு, உழைப்புச் சுரண்டல் உடலின் அழுக்கு. கெட்ட குணங்கள் சமூகக் கேடு, விட்டு ஒழித்து அன்பால் கூடு. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல், பழுதாக்கும் வாழ்வை அவற்றைத் தள்ளு. இல்லற வாழ்வில் சூதும் வாதும் நல்லறமன்று போதும் போதும். இணைய வழியில் ஆடும் சூதும் இதயம் இன்றி வாழ்வைக் கவ்வும். வாய்மை தூய்மை கண்கள் இரண்டாய், வாழ்வில் கொண்டால் வெற்றி மாலையாய். பெரணமல்லூர் சேகரன்.